வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வன்னியிலேயே ஒரு மிக முக்கியமான குளமான முத்தையங்கட்டு குளத்துல நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு அழகான காட்சியை தந்து கொண்டிருக்கிறது. பாலத்துக்கு கீழ்ப்பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம். அப்படியே வெளியால் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க அப்படியே காணொலியை தொடரலாம். பார்த்தீங்கன்னா இது வாய்க்கால். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போய் தான் விவசாயத்துக்கு தண்ணி எடுக்கிறது. இந்த குளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஏக்கர்ல பயிரிடப்படுது. இந்த கச்சான் நெல், முக்கியமாக நெல் தான் இங்கே பயிரிடுறது. இந்த மாதிரி அங்காலே மாதிரி வாய்க்கால் இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். அங்கால இது கலிங்கல் தண்ணி கூடிட்டா இதால திறந்து விடுறது. மேலாலையும் போவோம், அங்கே திறந்து விடுற இடம் இருக்கு. இதுல இந்த இடத்துல திறந்து விடுறது தண்ணி போகும். அப்படியே பார்த்தீங்கன்னா பாலத்தின் மேல் பக்கத்துக்கு வந்துட்டோம். இதுதான் குளத்தின் கரை. அங்கால மட்டும் இருக்குது, அவ்வளோ பெரிய குளம். இதால தான் இந்த தண்ணியை திறந்து விடுறது. இது இந்த கதவுண்ட பின்பக்கம் இதுதான். பார்த்தீங்கன்னா மேலே நின்று பார்க்க பின்னேற நேரத்தில் இவ்வளோ அழகான காட்சிகளை தந்து கொண்டிருக்கு. இது குளத்தின் மற்ற பக்கம், அது முன்பக்கம் தான். தண்ணி எவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்காண்டு. இந்த சைட்டெல்லாம் ஆட்கள் குளிக்கிறவ. இதான் பார்த்தீங்கன்னா வான்கதவு திறக்கிறது. கரண்டை கொடுத்தா கீழே தண்ணி மேலே. பார்த்தீங்கன்னா சரியான காத்தா கிடக்கு. மேலே நிற்கிற எங்களுக்கே தண்ணி பறக்குது. இவ்வளோ உயரத்துல நிற்கிறோம், இங்கேயே தண்ணி பறந்து கிடக்குது. காத்தா கிடக்கு. அங்கால மரத்தில் நம்ம போய் கதைப்போம். இப்படியே பார்த்தீங்கன்னா கீழே போய் என்ன நிலைமையில இருக்குதுண்டு அந்த பக்கம் நின்று கதைக்கவே இல்லாங்கிறதுக்கு அவ்வளவு காட்டா இருக்குது. அப்படியே கீழே இறங்கி பார்ப்போம் என்ன நிலைமையில இதெல்லாம் இருக்குது. வான் கதவு அவ்வளோ பெருசா கீழாண்டு பார்த்தா தான் பெருசா இருக்கும். பார்ப்போம் போய்.
இதுதான் பார்த்தீங்கன்னா குளத்தின் வான் கதவு. மேலதிக தண்ணியை பார்த்தீங்கன்னா திறந்து விடுறது. அந்த இடத்தால குளம் நிரம்பிட்டா மேலால தண்ணி வரும். போன வருஷம் திறந்து இந்த வருஷம் இன்னும் துறக்க இல்லை. இந்த வருஷம் தான் துறப்பட்டு நல்லா மழை பெஞ்சு. இந்த வருஷம் அவ்வளோத்துக்கு மழை பெய்யலை, துறக்க இல்லை. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். அங்கால மாடுகள் எல்லாம் மேயுது நின்று மேய்ச்சல் தர மாதிரி நிறைய புல் இருக்குது. இந்த இதுக்குள்ள எல்லாம் அவ்வளோ புல் இருக்குண்டு. பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி எல்லாம் பார்த்துட்டோமே. நீ குளத்தின மற்ற சைட்டுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அங்காலயம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வாய்க்கால் இருக்குது, தண்ணியை திறந்து விடுற இடம் இருக்குது. இதில் ஒன்று இருக்குது, அங்காலயம் ஒன்று இருக்குது. ரெண்டு இடத்தால திறந்து விடுறது. அப்படியே போய் பார்ப்போம் மற்ற பக்கம் எப்படி இருக்குண்டு. இதில் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு கீழேயே வயல் விதைச்சிருக்குது. இந்த சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடம் தான் வந்து குளத்தின் மற்ற பேரை இந்த போட் கொண்டு போய் கொண்டிருக்கு நிறைய தூரத்தில். பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல் பார்த்தீங்கன்னா குளத்துல அந்த கரையில இருந்து இங்கே வந்து போட்டிருக்கு. எதுக்கு போட்டிருக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி நேரம் மற்ற இப்படியான அலை அடிக்கிற நேரத்துல பார்த்தா குளத்துல இதுல நேரம் மண் இருந்தா வந்து அடிச்சு அரிச்சு கொண்டு வரும். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த கருங்கல்ல போட்டிருக்குது. அலையை தடுத்து மண்ணை பாதுகாத்து கொண்டு அரிப்பு ஏற்படாம இருக்கிறது. இந்த கோபுரம் மாதிரி இருக்கு என்னத்துக்குண்டா இதுல தண்ணி திறந்து விடுறதுதான். அந்த பக்கத்துல தண்ணி திறந்து விடுற இடம் இருக்கிற மாதிரி இந்த பக்கத்துல இருக்குது. இதுல தண்ணி திறந்து விடுறதா இருக்கு. மற்ற கரையில வாய்க்கால் இருக்குது, பெரிய வாய்க்கால். இந்த ரோட்டை பாருங்க எவ்வளவு இறக்கமா இருக்குது. இதுதான் இந்த மற்ற பக்கம் இருக்கிற வாய்க்கால். இந்த குளத்தின் கட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே படி படியா இருக்குது. இருக்கிறது மீன் தொட்டி. மீனை வளர்த்து குளத்துல கொண்டு விட்டா இப்ப நான் பாலடைஞ்சு போய் கிடக்குது, நிப்பாட்டி இருக்கு போல கிடக்குது. இப்ப குளத்துல இருந்து கீழே இறங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா குளத்துல இருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். அங்கே திறந்து விடுற தண்ணி இந்த வாய்க்கால் ஆளும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி போய் கொண்டு வாய்க்கால் ரொம்ப தண்ணி. இந்த தண்ணி தான் அங்கால போய் கிளை வாய்க்கால்களால போய் விவசாயத்துக்காக எடுக்கிறது. எவ்வளோ தண்ணி போகுது, குளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குளத்துல இருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். பின்னைய நேரத்தில் வந்திருந்த வழியா நல்ல ஒரு அழகான காட்சியாக இருந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படியே இந்த கீழே இறங்கி வந்து எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ புதுசாக தான் எங்களை வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த காணொலியை முடிச்சு கொண்டு அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். பாய்.